வணக்கம் விளையாட்டு வீரர்களே, சூரியனின் வெற்றி நடைபோடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சாம்பியன்ஸ் கிண்ண தொடருக்கான அணி விவரங்கள் வெளியாகி கொண்டே இருக்கிறது. ஆஸ்திரேலிய அணி விவரம் வெளியானது, அதே நேரம் ஆப்கானிஸ்தான் அணி விவரம் வெளியானது, இப்போது தென்னாப்பிரிக்கா அணி விவரமும் வெளியாகி இருக்கிறது. எல்லா அணிகளும் தங்களுடைய அணி விவரங்களை தந்து கொண்டிருக்கும் நிலையில் எதிர்பார்க்கப்பட்ட சில அணிகள் இன்னும் அணி விவரத்தை கொடுக்காமல் இருக்கின்றன என்றதையும் ஞாபகப்படுத்துகிறோம். இப்போதைக்கு வெளியாகியிருக்கும் அணி விவரங்களின் பெயர் விவரங்களை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள காத்திருக்கிறோம். இதன் அடிப்படையில் ஆஸ்திரேலியா தங்களது அணி விவரத்தை இன்று வெளியிட்டிருந்தது. ஆப்கானிஸ்தான் நேற்று அணி விவரத்தை தந்திருந்தது. தென்னாப்பிரிக்கா சற்று நேரத்துக்கு முன்னதாக தங்களது அணி விவரத்தை வெளியிட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் டெம்பா பவுமா அணித்தலைவராக செயற்பட போகிறார். இந்த அணியில் எதிர்பார்க்கப்பட்ட வீரர்களுக்கு வாய்ப்போடு அதனிடம் இளையவர்களையும் உள்ளே கொண்டு வந்திருக்கிறது தென்னாப்பிரிக்கா. Rassie van der Dussen, David Miller, Wiaan Mulder, Keshav Maharaj, Aiden Markram, Heinrich Klaasen, Anrich Nortje, Kagiso Rabada, Marco Jansen, Lungi Ngidi, Tabraiz Shamsi, Tristan Stubbs இவர்களோடு ரியான் ரிக்கல்டன் அண்மையில் இரட்டை சதம் கடந்தவர் இருக்கிறார், டொனி டி ஜோர்சி ஆகியோரும் இந்த அணியிலே இடம் பிடித்திருக்கிறார்கள். தென்னாப்பிரிக்கா உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், இந்த ஆண்டிலே இடம்பெற இருக்கின்ற டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கிறது. இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஆடப்போகிறது. அதே நேரம் கடந்த ஆண்டு நடைபெற்று முடிந்த இந்திய அணிக்கு எதிரான இறுதி 20க்கு 20 உலகக்கிண்ண போட்டியிலே தோல்வியை சந்தித்திருந்தது. இருந்தாலும் இறுதிப் போட்டி வரைக்கும் முன்னேறியது தென்னாப்பிரிக்கா என்பதை கவனிக்க வேண்டும். சமீப காலமாக நல்ல முன்னேற்றம் கண்டு வருகிறது தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் அணி. ஆனால் இறுதி கட்டங்களில், முக்கியமான கட்டங்களில் தோல்வியை சந்திப்பதன் காரணமாக அந்த அணிக்கு கிண்ணங்கள் என்பது எட்டாக்கனியாகவே இருந்து வருகிறது என்பதும் கவனிக்க வேண்டிய விஷயம். பார்க்கலாம் இந்த முறை இடம்பெறுகின்ற ஐசிசியினுடைய டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கிண்ணம் அவர்களுக்கு கிட்டுமா, அதனிடம் Champions Trophy கிட்டுமா? இந்த இரண்டு கேள்விகளோடும் இந்த ஆண்டு ஆரம்பமாகிறது. ஆஸ்திரேலியா அணி விவரத்தை எடுத்துக்கொண்டால் பேட் கமின்ஸ் விளையாட மாட்டார் என்ற அடிப்படையிலே செய்திகள் எல்லாம் வந்தது. ஆனால் அவர்தான் செயற்பட போகிறார் என்பது உறுதியாகி இருக்கிறது. அவருடைய அணித்தலைமையின் கீழ் Nathan Ellis, Mitchell Starc, Josh Hazlewood, Adam Zampa, Alex Carey, Marcus Stoinis, Glenn Maxwell, Aaron Hardie, அதில் மிச்சல் மார்ஷ், ஜோஸ் இங்கிலீஷ், அதில் Matt Short, Steven Smith, Marnus Labuschagne, Travis Head போன்றவர்கள் இந்த அணியிலே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பலமான அணியோடு களமிறங்குகிறது ஆஸ்திரேலியா. மிச்சல் மார்ஷ், அதிலும் கிளென் மேக்ஸ்வெல், மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் போன்றவர்கள் சகல துறைகளிலும் சமீப காலமாக சிறப்பாக செயற்பட்டு வருகிறார்கள். வேகப்பந்து வீச்சு எப்போதுமே ஆஸ்திரேலியாவுக்கு பலம்தான். அதிலே பேட் கமின்ஸ் இருக்கிறார். இவர்களோடு மிச்சல் ஸ்டார்க், ஜோஸ் ஹாசல்வுட் சுழல் பந்து வீச்சு என்று வருகின்ற போது அடம் ஜம்பா முக்கியமான ஒரு பங்கை வகிக்கப் போகிறார். அவர் மீதான எதிர்பார்ப்புகளும் அதிகமாக இருக்கிறது. துடுப்பாட்டம் என்று வருகின்ற போது ஆஸ்திரேலியாவுக்கு எப்போதுமே டிராவிஸ் ஹெட் தொடர்ச்சியாக நல்ல துடுப்பாட்ட பலத்தை கொடுத்துக் கொண்டிருக்கிறார். மானஸ் லபுஷன், ஸ்டீவன் ஸ்மித்தோடு ஜோஸ் இங்கிலீஷ் அவரும் சமீப காலமாக சிறப்பாக ஆடி வரக்கூடிய வீரர், அவரும் உள்ளே வந்து சேர்ந்திருக்கின்றமை முக்கியமான விடயம். பார்க்கலாம், சாம்பியன்ஸ் கிண்ணத்தை இலக்கு வைத்து அணி விவரங்கள் வெளியாகி கொண்டிருக்கும் நிலையில் இந்திய அணி கால அவகாசம் கேட்டிருக்கிறதாம் அணி விவரத்தை வழங்குவதற்கு. அதற்கான கால அவகாசத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் அணி விவரத்தை அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பஞ்சாப் அணியிலே வாங்கப்பட்ட ஸ்ரேயாஸ் ஐயர் அந்த அணியின் தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். பஞ்சாப் அணிக்கு முதல் முறையாக IPL கிண்ணத்தை வென்று கொடுக்கும் கனவோடு தான் இந்த பொறுப்பை எடுத்துக் கொள்வதாகவும் இந்த ஆண்டு இடம்பெற இருக்கின்ற IPL தொடரிலே சிறப்பாக ஆட அதே நேரம் வழிநடத்த தயாராக இருப்பதாகவும் ஸ்ரேயாஸ் ஐயர் குறிப்பிட்டிருக்கிறார். ஸ்ரேயாஸ் ஐயர் தான் இறுதியாக இடம்பெற்று முடிந்த IPL தொடருடைய இறுதிப் போட்டியிலே கொல்கத்தா அணிக்கு கிண்ணத்தை வென்று கொடுத்த அணித்தலைவர். அவர் அந்த அணியிலே இருந்து விடுவிக்கப்பட்டதன் காரணமாக அவரை பஞ்சாப் அணி எடுத்து அவருக்கு இப்போது அணித்தலைமை பதவியை கொடுத்திருக்கிறது. அணித்தலைமை பொறுப்பை சிறப்பான முறையிலே நிறைவேற்றுவாரா இந்த ஸ்ரேயாஸ் ஐயர்? பஞ்சாப் அணி நீண்ட காலமாக தொடர்ச்சியாக தோல்விகளை சந்தித்து வருகின்ற அணி, முன்னேற்றகரமான அணியாக அந்த அணி சிறந்த வீரர்களை உள்ளடக்கிய அணியாக இருந்தாலும் அவர்களுக்கு தொடர்ச்சியாக தோல்விகள் தான் வருகிறது. இந்த பருவகாலம் அவர்களுக்கு கை கொடுக்குமா என்பதை காத்திருந்து நாங்கள் அறியலாம். ஆப்கானிஸ்தான் அணி விவரம் அறிவிக்கப்பட்டது. அணியின் தலைவராக ஹஷ்மத்துல்லா ஷஹிடி பெயரிடப்பட்டிருக்கிறார். உப அணி தலைவராக ரஹ்மத் ஷா பெயரிடப்பட்டிருக்கிறார். அதே நேரம் இந்த அணியிலே ரஹ்மனுல்லா குர்பாஸ் உள்ளே இருக்கிறார். இப்ராஹிம் சத்ரான் இருக்கிறார். ரஷீத் கான், குல்பாஜின் நைப் இருக்கிறார். முகமது நபி, நூர் அகமது இவர்களோடு ஃபரூக்கி இருக்கிறார். சமீப காலமாக சிறப்பாக பந்து வீசி வரக்கூடியவர். இந்த அணி விவரம் தான் வெளியாகி இருக்கிறது. ஆப்கானிஸ்தானும் சமீப காலமாக சிறப்பாக ஆடி வருகின்ற நிலையில் இப்போது இந்த சாம்பியன்ஸ் கிண்ண தொடரிலும் கூட ஒரு நல்ல போட்டியை வழங்க தயாராக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சாம்பியன்ஸ் கிண்ண போட்டிகளுக்கு இலங்கை அணி தகுதி பெறவில்லை என்று. இது இலங்கை ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவலையான விடயமாக இருந்தாலும் இந்த முறை இலங்கை அணி அல்லாமல் சாம்பியன்ஸ் கிண்ண போட்டிகள் இடம்பெறப் போகிறது. பாகிஸ்தானிலும் அதே நேரம் ஐக்கிய அரபு ராச்சியத்திலும் குறிப்பாக துபாயிலும் போட்டிகள் இடம்பெறப் போகின்றமை கவனிக்க வேண்டிய விஷயம். எனவே பார்க்கலாம் சாம்பியன்ஸ் கிண்ணம் எந்த அணி வசமாக போகிறது என்று. பங்களாதேஷ் அணியுடைய முன்னாள் தலைவரும் சகலதுறை ஆட்டக்காரருமான ஷகிப் அல் ஹசனுடைய பந்து வீச்சு தொடர்பாக சர்ச்சை எழுந்தது. அவர் சர்வதேச விதிமுறைகளுக்கு அமைவாக பந்து வீசவில்லை என முறைப்பாடு அளிக்கப்பட்டது. இந்த முறைப்பாடை ஆராய்ந்த போது இங்கிலாந்திலே அவருக்கு ஒரு பயிற்சி எடுக்கப்பட்டது, பரிசோதனை செய்யப்பட்டது. அதிலே அவர் தோல்வியடைந்திருந்தார். இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே அண்மையிலே முன்னெடுக்கப்பட்ட ஒரு சோதனையிலும் கூட அவருடைய பந்து வீச்சு முறையற்றது என்பது உறுதியாக இருக்கும் நிலையில் தொடர்ச்சியாக அவருக்கு சர்வதேச போட்டிகளில் விளையாடுவதற்கும் உள்ளூர் போட்டிகளில் விளையாடுவதற்கும் குறிப்பாக பந்து வீசுவதற்கு அவருக்கு தடை விதிக்கப்பட்டிருப்பதாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டு பரிசோதனைகளிலும் அவர் தோல்வி அடைந்திருப்பதன் காரணமாக மீண்டும் ஒரு முறை பரிசோதனையிலே அவர் சரியான முறையிலே பந்து வீசி தன்னை நிரூபிக்க வேண்டும். அப்படி நிரூபித்தால் மாத்திரமே இனிவரும் காலங்களில் அவரால் பந்து வீச முடியும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பார்க்கலாம் அவர் மீண்டும் பந்து வீசுவதற்கான வாய்ப்புகளை அவர் பெற்றுக்கொள்வாரா இல்லையா என்று. இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்ட முக்கிய விளையாட்டு செய்திகள். மீண்டும் நாளையும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.